மாதா பிதா குரு தெய்வத்து வணக்கம் நான் பேசும் என் தாய்மொழி தமிழுக்கு முதல் வணக்கம் இந்த படக்குழுவினருக்கு அவங்களுக்கே தெரியாத ஒரு நலன் நியூஸோட ஆரம்பிக்கலாம் நினைக்கிறேன் சரி இப்போ தான் ட்விட்டர் பார்த்தேன் ஒரு மெசேஜ் வந்துருந்தது அரண்மனை போஸ்ட் பண்ண ஆகிடுச்சி மே மூணாந்தேதி உங்களுக்கு காம்படிஷன் இல்லை விஷால் மட்டும்தான் உங்களுக்கு காம்படிஷன் அதனால் ஏன்னா உள்ளே வெளியில் பேசிப்பீங்கமா சொன்னார் ரெண்டு கூட வருது நிறையா தேட்டர் போட்டிருக்காங்க நல்லா பண்ணுற கொண்டு போய் சேர்க்கணும்னு அவர் எப்போவுமே ஆதங்கப்பட்டு சொல்லிட்டு இருந்தார் சும்மா ட்விட்டர் ஓப்பன் பண்ணேன் அவருக்கும் சந்தோஷமான நியூஸு நம்ம நண்பர் படம் ரிலீஸ் ஆகுது நமக்கும் சந்தோஷமான நியூஸு ஏன்னா அவங்க தனி மே மூணாந்தேதி தான் வர்றாங்க அப்படின்ட்டு இந்த கடைசியாக தனஞ்சின் சார் பேச போகிறாங்க அப்படின்னு சொல்லி காஃபியை ஃபில்டர் உடனே இருக்கிற தனியெலாம் கீழே இறங்கிடும் அப்புறம் வெறும் அந்த காப்பித்தூள் சக்கை மட்டும்தான் இருக்கும் ஆனால் அதை எடுத்து இறுக்கி புளிஞ்சோடனே ஒரு பல சொட்டுகள் வந்து விழுகும் அது மாதிரி எல்லாரும் எல்லாத்தையும் பேசிட்டாங்க இந்த படம் சார்ந்து நான் என்ன பேச போகிறோம் அப்படிங்கிறத யோசிச்சுட்டே உட்காந்துருந்தேன் அதுதான் அதுவும் பழக்கார் பேசார் பேசுனதுக்கப்புறம் நாளைக்கு வேறு எலெக்ஷன் வச்சு எல்லாத்தையும் செஞ்சிட்டார் இங்கே கரப்ஷன் அப்படி தான் இருக்கும் அடாவடி அப்படி தான் இருக்கும் நீங்கள் என்ன ஓட்டு போட்டாலும் எதுவும் மாறாதுங்கிறத அவர் ரொம்ப எளிமையாக அவருக்கே உண்டான பாணியில் அழகாக சொல்லிட்டு போயிட்டார் ஆனால் ஓட்டு போகிற நமக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை மாற்றம் என்றுக்கோ ஒரு நாள் வருங்கிற நம்பிக்கை தான் ஒவ்வொரு நாளும் ஓட்டுப்பட போகிறோம் அதே போல் இந்த சினிமாவில் ஒரு மாற்றம் அடுத்து சிவி குமார் சார் இங்கே உட்காந்துருக்காரு ஒரு ட்ரெண்ட் செட்டர்ஸ் சில பேர் இந்த மேடையில் இருக்காங்க தனஞ்சயன் சார் அண்ட் சிவி குமார் சார் நான் சினிமாவுக்கு வந்து நான் ஒரு போராட்டமான இந்த காலகட்டத்தில் நான் பார்த்து வியந்த சில தயாரிப்பாளர்கள் குறிப்பாக நல்ல படைப்புகளை கொண்டு தேட்டருக்கு சேர்த்த தயாரிப்பாளர்கள் சார் அவங்க பேனெல்லாம் நம்ம கூப்பிட மாட்டேங்கிறாங்க நடிக்க மாட்டேங்கிறோம் அப்படின்னு ஒரு சின்ன ஆதங்கம் இருக்கும் அந்த ஆதங்கம் என்னன்னா எனக்கு படம் கிடைக்கலங்கறத விட எங்கோ நல்லா வேலை செய்கிறவங்கள தேடி கண்டுபிடிச்சு அதை தேட்டருக்கு கொண்டு போற ஒரு பெரிய ஒரு எண்ணம் இருக்குல்ல அதுக்கே மிகப்பெரிய ஒரு பாராட்டு வந்து சிவி சார் தனஞ்சயன் சார் கேபிள் சங்கர் சார் இவங்கெல்லாம் போய் அப்படி கடத்துறது ஒன்று இருக்குல்ல நம்ம ஒரு நல்ல படம் பார்த்தா நல்ல படம்னு மேடையில் சொல்கிறதா இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுறதா இருக்கட்டும் ஏன்னா கண்மணியோட விழா மேடையில் அண்ணனும் நானும் உட்காந்து பக்கத்தில் பக்கத்தில் பேசிட்டு இருந்தோம் விழா முடிச்சுட்டு போகும்போது நல்ல படம் அது நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி மனசார பாராட்டி போனார் தமன் பேசும்போது ஒரு விஷயம் கண்களே தமன் நானும் மகேஷி எல்லாமே ரொம்ப ந க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு ஆனால் நான் ஃபோன் பண்ணால் லேட்டாக எடுப்பார் தமன் ஃபோன் பண்ணால் உடனே எடுப்பார் மகேஷ் பிரதர் எனக்கு கூட கொஞ்சம் ஜெலஸாக இருக்கும் இந்த மாதிரி ஒரு நண்பர்கள் வந்து எங்களுக்குள்ளே சின்ன ஒரு கெமிஸ்ட்ரி எப்பவுமே இருக்குது ரொம்ப நாள் கழித்து பார்த்தாலும் சரி அடிக்கடி சந்திக்கிற வாய்ப்பு இல்லை ஒரு கதாநாயகனோட வெற்றி என்பது ஒவ்வொரு நாளுமே பெரிய போராட்டம் ஏன்னால் நம்ம உடம்ப தயார் பண்ணிக்கணும் நம்ம சாப்பிட்ணும் அப்புறம் கனவை தேடி ஓடணும் அப்புறம் நல்ல படைப்புகள் வந்தால் ரிலீஸ் ஆகணும் இப்போ நான் தமன் எங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனைன்னா கடைசி எஜ்ஜு வரைக்கும் வேலை செய்யக்கூடிய சில நடிகர் இருப்பாங்க இந்த போஸ்டர் ஓட்டுற வரைக்கும் வேலை செய்கிறது வந்து ப்ரொடியூசர் வேலை செய்வாங்க இயக்குனர் வேலை செய்வாங்க மற்ற டீம் எல்லாம் வேலை செய்வாங்க ஆனால் ஹீரோ நம்பிக்கையோடு அந்த கடைசி நாள் அந்த தேட்டர் எடுக்கிற வரைக்கும் ஒரு ஹீரோவுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குல்ல அப்படிப்பட்ட ஒரு ஒரு நம்பிக்கையான ஒரு ஹீரோ நமக்கு தமிழ் சினிமாவில் கிடச்சிருக்காருங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு வேலை ஏன்னா ஒரு தயாரிப்பாளர்களுக்கு அது ரொம்ப முக்கியம் ஏன்னா இன்றைக்கி ஒரு புது தயாரிப்பாளர் நமக்கு கிடச்சிருக்காரு அழகர் என்ன ஊர்லேருந்து வந்திருக்காரு நிறைய புதிய கனவுகளோட சினிமா பண்ண வர வர்றவங்களுக்கு ஏற்கனவே இருக்கிற தயாரிப்பாளருக்கு சில பிரச்சனைகள் இருக்குது ஏன்னா பணம் போட்டு பணம் எடுக்கிற ஒரு பிஸ்னஸ் அப்போ இது எப்படி வியாபாரம் பண்ணுறது யாரை போடுறது அவங்களுக்கு வேறு மாதிரியான சிரமங்கள் இருக்குது அவங்களை குறைய சொல்ல முடியாது அப்போது நம்பிக்கையோடு வர்றவனுக்கு யார் மிகப்பெரிய கதவை திறந்து வச்சுருக்காங்கன்னா இந்த மாதிரி சினிமாவை என்றைக்குமே ஒரு போகாதவங்க சில பேர் இருப்பாங்க நமக்கு எதுக்கு சினிமா இந்த வேலை நமக்கு ஒரு வேலை இருக்குது அப்படின்னு வீட்டில் ஆயிரம் பேர் சொன்னால் கூட அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும் ஒரு படம் பண்ணி பார்த்துலாமே பல முயற்சிகள் எடுத்து தோற்று போயிருப்பாங்க ஆனால் திரும்பவும் ஒரு வாய்ப்பு கொடுக்க தயாராக இருப்பாங்க அப்படிப்பட்ட ஒரு தயாரிப்பாளர் வந்து அழகர் சார் இன்னைக்கு அவர் மனசு வைக்கலன்னா இந்த படம் நடந்திருக்குமான்னு தெரியாது இன்னைக்கு ஒரு நல்ல சினிமாவுக்கு ஒரு நல்ல படைப்புகளை தனஞ்சயன் சார் கைக்கு வரைக்கும் வந்திருக்குமான்னு தெரியாது அப்போ நிறைய பேரோட கனவுகளை நினைவாக்கக்கூடிய இந்த புது தயாரிப்பாளர்கள் சினிமாவுக்கு தேவை சின்ன படம் ஓடாது சின்ன படம்லாம் எடுக்கவே வராதிங்க அப்படின்னு இப்போது விஷால் வந்து அது நல்ல எண்ணத்தில் வேற மாதிரி ஒன்று சொன்னார் அதை வேற மாதிரி இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க ஆனால் இந்த படம் சேலஞ்சு பண்ணி சொல்லலாம் சின்ன படம் பெரிய படம் இல்லை தேட்டரில் கண்டன்ட்டு தான் இனிமேல் படம் நல்ல கான்டென்ட்டை எடுத்துகிட்டு கொண்டாந்து ப்ரோமோட் பண்ணால் மக்கள் பார்க்க தயாராக இருப்பாங்க ஏன்னா நானும் கேமராமேன் கேஜியும் மச்சியும் ஆஃபீஸில் உட்காந்து பேசிகிட்டே இருந்தோம் இந்த மீஞ்சுமால் மிஞ்சுமால் பாய்ஸில் வந்து நிறைய புது பசங்க இருந்தாங்க இங்கெல்லாம் யாருக்குமே தெரிலன்னொன்று ஷாக் ஆகிட்டு பிரதர் எல்லாருமே பெரிய ஆள் பிரதராங்க அவங்கவுங்க பிஸியாக இருக்கிறவங்க ரெண்டு பேரும் ப்ரொடியூசரு பல பேர் டேட்டே கிடைக்கல ரெண்டு வருஷம் ஆனால் தமிழில் நமக்கு அவங்க புதுசு ஆனால் யாருன்னே முகம் தெரியாத நடிகர்களை இன்றைக்கி தேடி போய் பார்த்து இன்றைக்கி நூறு கோடிக்கு மேலே கலெக்ஷனுக்குறாங்க அதே மாதிரி காந்தாரா வந்து இங்கே வந்து பெரிய கலெக்ஷன் ஆச்சு லவ் டுடேயாக இருக்கட்டும் நிறைய நல்ல படங்கள் இங்கே ஓடுறதுக்கு மிக முக்கியமான காரணம் நல்ல கதையோட நல்ல திரைக்கதையோட நேர்மையாக உழைக்கிற டெக்னீஷியன்ஸ் அது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு நல்ல தயாரிப்பாளர்களுக்கு நேர்மையாக உழைக்கிற டெக்னீஷியன்ஸ் போது அதை விட பெரிய வரப்பிரசாதம் எதுவுமே கிடையாது அதனால அழகர் சாருக்கு மிகப்பெரிய ஒரு ரிலீஃப் என்னன்னா மணி ஒரு கேப்டன் ஆஃப் த ஷிப்னு சொல்லுவாங்க மணிக்கும் எனக்குமான தொடர்பே கண்மணி படத்துக்கு ஆடியோலாம் போனதுக்கு அப்புறம் தான் ரெண்டு பேரும் பெரிய க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆகிட்டோம் நான் ஏதாவது யோசிச்சு அவர்கிட்ட பேசினேன் அவர் எதாவது என்கிட்ட பேசி கலந்துரையாடுவோம் அப்படிப்பட்ட ஒரு நல்ல நட்பு அவரோட கேரக்டர் எனக்கு ரொம்ப அட்மேர் பண்ண விஷயம் என்னென்னா ப்ரொடியூசரோட பணம் இல்லை இது ஏன் பணம் அப்போ நான் ஒரு ஒரு ரூபாயும் செலவு பண்ணும்போது எவ்வளோ கவனமாக செலவு பண்ணணும் இந்த தயாரிப்படலாம் நான் எப்படி காப்பாற்றணும் என்னை நம்பி வர தொழில்நுட்ப கலைஞர்களில் அன்கண்டிஷனல் சப்போர்ட்டை ரெக்குவஸ்ட் பண்ணி கேட்பார் இந்த படம் நான் கொண்டாந்து தேட்டர் பண்ணுற வரைக்கும் என்னால் இவ்வளோ தான் பட்ஜெட் இருக்குது இவ்வளோ தான் கொடுக்க முடியும் இவ்வளோ தான் எனக்கு டேஸ் பிளான் இருக்குது அப்படின்னு கிட்டையுமே போய் காலைல விழாத குறை தான் ஏன்னா ஒரு நல்ல சினிமா எடுக்கணும் இது மட்டும்தான் ஒரு எண்ணம் ஆனால் அவர் இன்னைக்கு அப்புறம் காலரை தூக்கி விட்டுக்கிட்டு இருக்கிற விஷயமன்னா நல்ல சினிமா எடுத்துட்டிங்க இனிமேல் ஒரு நல்ல சினிமா எடுக்கக்கூடிய த ஒரு இயக்குனர் அவங்க சினிமா கிடச்சிருக்காருங்கிறத ரொம்ப தைரியமாக சொல்லலாம் அதே நேரத்தில் புதிய தயாரிப்பாளர்கள் மணியை நம்பி காசு கொடுத்தீங்கன்னா அவர் மணியாக அவர் பார்த்துப்பார் அதுதான் அவருடைய பெரிய அசட் அவர் மணியா பார்த்து பாருன்னா அவர் பேங்க்ல போட்டுக்க மாட்டாரு அதை ரொம்ப முக்கியமா எழுதுங்க அவர் மணியா பார்த்து பாருன்னு அவர் எடுத்து செலவு பண்ண மாட்டாரு கவனத்தை கையாண்டு ஒரு நல்ல திரைப்படம் கொண்டு வர வரைக்கும் ஒரு தயாரிப்பாளருக்கு இதெல்லாம் சேவ் பண்ணணும் இந்த வேஸ்ட் மேனேஜ்மென்ட் சொல்லுவாங்கல்ல அந்த ப்ரீ ப்ரொடக்ஷன் ரொம்ப அழகா பண்ணக்கூடிய ஒரு நபர் அதே மாதிரி கூட இருக்க தொழில்நுட்ப கலைஞர்கள் இந்த படம் இவ்வளோ நல்லா வந்திருக்கேன்னா நிறைய பேருடைய தியாகம் இந்த மேடல் இருக்கு பணத்தை எதிர்பார்த்து இந்த படம் நடக்கல பிரபலங்களான பெரிய ஆர்ட்டிஸ்ட்டு பெரிய காஸ்டிங்கு பெரிய டெக்னீஷியன்ஸ் அதை நம்பியும் இல்லை ஹீரோவை நம்பியும் படம் இல்லை ஒரே ஒரு விஷயத்துக்காக தான் அந்த படம் நடந்தது கதை தான் ஹீரோ கதை தான் ஹீரோ கதை மட்டுமே ஹீரோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்பி தான் இந்த படம் வந்திருக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த படத்துக்கு அப்புறம் தமன் அண்ட் டெக்னீஷியன்ஸு கேமராமேன் இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய வா வாழ்க்கையோட ஏற்றம் இருக்குது அதே மாதிரி இசையமைப்பாளர் இசையமை பலர் வந்தோடனே நான் ஹைட்டாக ஒரு ஆள் வந்தார் ஏன்னா நிறைய பேர் உள்ளே உட்காந்துருந்தோம் புதுசாக வரும்போது யாருன்னு தெரில அப்போ சொன்னால் இவர் தான் மியூசிக் போட்டிருக்காருனாங்க டீசர் எல்லாமே பார்த்தேன் ரொம்ப நல்லா இருந்தது இந்த படத்துக்கு ஒரு படம் ஓட்டினது நடஞ்செயின் சார் ஹிஸ்ட்ரியில் தமிழில் நீங்கள் தான் சார் படத்துக்கு ஒரு படம் போட்டு எல்லாத்துக்கும் காமிச்சிட்டீங்க இந்த படம் இது ஒரு ட்ரெண்ட் செட் ஆகிடும் அடுத்தது ஆன்லைனில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு படம் காட்டணும் இனிமேல் அப்படின்னு எல்லாருமே ரெடி ஆகிடுவாங்க அப்புறம் இந்த படம் நடக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் கேபிள் சங்கரனுடைய பங்களிப்பு எனக்கு தெரிஞ்சு இந்த ஆடியோ அப்புறம் அவர் வீட்டு வாசலில் ஒரு நூறு பேர் போய் நிற்பாங்க நினைக்கிறேன் படத்தை தயவு செஞ்சு வந்து நாளைக்கு பார்த்துருங்க அடுத்து இந்த படத்தை விற்கணும் அவருக்கு நிறைய ஃபோன் கால்ஸ் வர ஆரம்பிச்சிடும் அதுக்கப்புறம் ஏன்னா தனஞ்சன் சார் எப்படின்னா கரெக்டான ப்ராஜெக்ட் எடுத்துகிட்டு வாங்க நம்ம மீட் பண்ணுவோம் ஏன்னால் ஃபஸ்ட்டே ஃபில்ட்ரு பண்ணி வரணும் ஏன்னா இன்றைக்கி அவ்வளோ பிஸியாக இந்த பக்கம் தங்கலான்னா இருக்கட்டும் இந்த பக்கம் கங்குவா அப்டேட் கேட்டு பல பேர் அவரை டார்ச்சர் பண்ணிட்டுருக்காங்க அதுக்கு இடையில சினிமா இருக்கக்கூடிய இங்கே கலைஞர்களுக்கு ஏதாவது ஒரு இஷ்யூன்னா அதை அட்ரஸ் பண்ணி ஒரு ட்விட்டர் எனக்கு தெரிஞ்சு ட்விட்டரில் களமாடுறது ரொம்ப சீரியஸாக தனஞ்சயன் சார் தான் கூட ஒரு ட்விட்டரில் அவர் போட்டு வந்துட்டு ஒரு விஷயம் சொன்னார் அதை நான் சொன்னா சொன்னால் நல்லா இருக்காது அது தனி தனது தனிப்பட்ட முறையில் சொன்னார் தெரியாதனமாக போட்டேன்ப்பா ஆளாளுக்கும் ஃபோன் போட்டுருக்காங்கப்பா அப்படின்னு சொன்னார் ஆனால் சார் நீங்கள் உங்கள் மேலே இந்த சினிமா ஒரு ஒரு நம்பிக்கை நிறைய இளைஞர்கள் வைக்க ஆரம்பித்திருக்காங்க அதையும் குறிப்பாக இந்த மேடையில் அதை சொல்லணும்னு நினைக்கிறேன் ஃபினான்ஷியல் டிசிப்ளின் இந்த படத்தில் அவர் என்ன கமிட்மெண்ட் சொன்னாரோ அதை ரொம்ப ஹானர் பண்ணியிருக்காரு கரெக்டான நேரத்தை கரெக்டான டைம்லன்னு அந்த குழு சம்பும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஏன்னா நிறைய பேர் படம் எடுத்துவாங்க அப்புறம் கொடுக்க மாட்டாங்க அப்புறம் அதுன்னு சொல்லாமல் ஒவ்வொரு விஷயமே இதை நான் கேட்கவே இல்லை அவங்களே சார் சார் நல்லா பண்ணிட்டாரு படம் நல்லா பண்ணிட்டு இருக்காரு ஆனால் வச்சு மட்டும் செய்கிறாரு இதை இதை கொடுத்துருங்க இதை பண்ணிருங்க அதை செஞ்சுருங்க அதை செஞ்சுருக்கும் போது அந்த குவாலிட்டியாக கொண்டு போய் சேர்க்குறது இல்லை எனக்கு கூட ஒரு டெக்ஸ்ட் பண்ணி ஒரு நொடி யோசிச்சு ஒரு வீடியோ எனக்கு அனுப்புங்க இதான் ரெஃபரன்ஸ்னு மகேஷோட வீடியோ எனக்கு அனுப்பிச்சுருந்தாரு இப்படி அனுப்பிச்சு மகேஷ் பண்ணி அமுச்சிருக்கார் உங்கள் வாழ்க்கையில் நடந்த ஒரு நொடியை நீங்கள் சொல்லி அனுப்புங்கனாரு எனக்கு என்ன சொல்கிறேன்னு டக்குன்னு தெரில சரி நம்ம செஞ்ச ஒரு தப்பை இன்னொருத்தர் செய்ய வேணான்னு சொல்லி ஓட்டு நான் ஃபஸ்ட்டு ஓட்டு போடும்போது நான் ஓட்டு ஓட்டு போடலை எனக்கு ஓட்டு வந்துருச்சு போனேன் ரெண்டு மணி நேரம் க்யூலு நான் அந்த ஓட்டு ரெண்டு மணிநேரம் வெயில் நின்று நம்ம என்ன ஒருத்தர் செலக்ட் பண்ணுற செலக்ட் பண்ணுறதுக்கு நம்ம நிற்கிறேன்னு சொல்லிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்துட்டேன் அதுக்கப்புறம் ஒரு காலப்போக்கில் வந்து நான் செஞ்ச தவறு வந்து எனக்கு ரொம்ப கில்ட்டாகவே இருந்தது ஏன்னா ஓட்டு போடுறது நமக்காக நாம் யாரையோ இல்லை நமக்காக தான் ஒருத்தர் தேர்ந்தெடுக்கிறோங்கிற அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல அது வந்து அந்த வீடியோ பதிவு பண்ண அனுப்பிச்சு விட்டேன் சார் அதுக்கு ஒரு காரணம் இருக்குது நீங்கள் இன்றைக்கி உள்ளே வந்தோடனே ஒன்று சொன்னீங்க படத்தோட கிளைமேக்ஸும் நான் கன்ஃபர்ஸ் பண்ணதுக்கும் ஒரு காரணம் இருக்குது அதுக்காக தான் அந்த வீடியோ அனுப்பிச்சேன் அன்றைக்கி ஏன்னா நாம் நமக்கு செய்கிற தவறுகளை நம்ம எப்போ ஒத்துக்கிறோம் நாம் நம்மளுடைய தவறுகளை எப்போ திருத்திக்கிறோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த தவறை நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணக்கூடாது நம்ம தவறுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஸோ அது மாதிரி இந்த படம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்திற்கான ஒரு ஒரு படமாக தமிழ் சினிமாவில் இருக்கும் கான்டெண்ட்டை நம்பி எடுத்தால் ஹீரோ நடிக்க தயாராக இருப்பாங்க டெக்னீஷியன்ஸை உங்களோட வேலை செய்ய தயாரிப்பேன் ஏன்னா எல்லாருக்கும் ஒரு வெற்றி தான் சார் வேணும் வெற்றி நோக்கி தான் எல்லாரும் இருக்கோம் நானும் ஓடுறேன் அவர் ஓடுறேன் எல்லாருமே ஓடுறோம் அந்த வெற்றி இந்த படம் மூலிமா எனக்கு கிடைக்கும் நம்பிக்கை இருக்கும்போது பணத்தை எதிர்பார்க்காமல் உங்களோடு உழைக்கக்கூடிய டெக்னீஷியன்ஸு ஹீரோ அதே மாதிரி இப்படி ஒரு படத்தை எடுத்துகிட்டு வந்தால் வாங்கி ரிலீஸ் பண்ணுறதுக்கு தனஞ்சயன் சார் சிவி குமார் சார் நிறைய சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க ஆனால் எடுத்துகிட்டு வரவங்கிற அந்த எதிர்பார்ப்போடு உட்காந்துருக்காங்க அப்படி இன்றைக்கி இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்கு நான் சொல்கிற விஷயம் என்னென்னா படத்தில் மலையாள படம் நல்லா எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க நடப்படம் நல்லா எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க தெலுங்கு படம் வேறு மாதிரிலாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க நாம் என்ன பண்ணிகிட்டு இருக்கோம் நமக்கு ஒரு பெரிய ப்ரெஷர் இருக்குது ஏன்னா எல்லாத்துக்கும் முன்னாடி நம்ம தான் நாம் தான் கான்டென்ட் காண்டன்ட் சினிமாவும் இங்கே எடுக்க ஆரம்பித்தோம் நாம் தான் நிறைய தொழில்நுட்பக் கலைஞர்கள் வெவ்வேறு மாநிலங்களில் போய் நிறைய படங்களை எடுத்தாங்க ஸோ நம்ம அப்படி ஒரு படங்களை கொடுக்கறதுக்கு நமக்கு இப்போ கொஞ்சம் கால தாமதம் ஆகிறதுக்கு காரணம் நிறைய ரைட்டர்ஸை என்னோச்சு பண்ணுறதில்ல இங்கே ரெண்டு ரைட்டர்ஸ் இங்கே உட்காந்துருக்காங்க தமிழ் சினிமாவுக்கு ரெண்டு நல்ல நடிகர்கள் கிடைச்சாங்க ஆனால் இன்னொரு விஷயத்தில் எழுதுகிறத விட்டுட்டாங்க நான் கேட்டேன் வேலை ஆரம்பிச்சேன் எப்போ நான் எழுத ஆரம்பிச்சுங்க எங்கடா தான் இந்த பக்கம் சேனல் பக்கம் போயிட்டேன் மாதம் இருபது பதினஞ்சு நாள் இருபது நாள் அவங்க சாப்பிட்றாங்க இருக்கிற பதினஞ்சு நாள் படம் கமிட் பண்ணதுக்கு முடிக்க வேண்டியதாக இருக்குது தூங்குறதுக்கு நேரம் இல்லை அப்படி ஓடி ஓடி டப்பிங் பேசிட்டு அப்படி போய்ட்டுறோம் அப்போது இவரை போன்ற எழுத்தாளர்களை மீண்டும் உருவாக்க வேண்டும் அதேமாதிரி பழக்கறிப்பியா ஐயாவை போன்ற நிறைய படைப்புகள் உருவாக்குறதுக்கு நிறைய படைப்பாளிகள் தேவைப்படுறாங்க அந்த படைப்புகளுக்கான ஒரு பெரிய ரைட்டர்ஸ் மேலா சார் ரைட்டர்ஸ் மேலே வந்து நம்ம ஒன்று ஸ்டார்ட் பண்ணோம் சார் ஏன்னா நிறைய ரைட்டர்ஸை எமர்ஜ் பண்ணுறாங்க சார் நீங்களும் நிறைய இன்டர்வியூவில் சொல்லிக்கிட்டே இருக்கோம் அந்த ரைட்டர்ஸை கதை வாங்கி நம்ம தயாரிக்கிற கல்ச்சர் நம்மகிட்ட கம்மியாக இருக்குது இயக்குனர் கதை கொண்டு வந்தால் எடுத்துக்கிறோமே தவிர ரைட்டர்ஸ் வாங்கி இந்த டேரக்டர் கொடுக்கலாம் இவங்கள கூட நம்ம ஒரு டீம் அசம்பிள் பண்ணலாங்கிற ஒரு செட் ஆஃப் எக்ஸாம்பிளையும் நம்ம உருவாக்குற ஒரு பெரிய முயற்சி எனக்கும் ஒரு பெரிய கனவு இருக்குது அதற்கான ஒரு ஒரு பெரிய இந்த மேடை அதற்கான ஒரு நல்ல மேடையாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஸோ தொடர்ந்து நிறைய நல்ல படங்களை வாங்கி தனஞ்சி சார் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும்னு நான் ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன் அதே மாதிரி எல்லார்டையும் பர்சனலாக ஃபோன் பண்ணி எனக்கு ஒரு பைட்ஸ் கொடுங்க இல்லை இந்த மாதிரி ஒன்று அனுப்புங்கன்னு கேட்குற ஒரு ஒரு பக்கம் இருக்குல்ல நாம் அமுச்சிட்டோம் நாம் ரிலீஸ் பண்ணோன்னா இறங்கி வேலை செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அவரோட பெரிய நெட்ஒர்க்கு நட்பு வட்டத்தை வச்சுருக்காரு அவருக்காக எடுத்து அனுப்புகிறோம் அப்படிங்கிறத தாண்டி இது ஒரு நல்ல படம் நீங்கள் அதுக்காக அனுப்புகிறேன்னு தான் சொல்லுவார் நான் அனுப்புகிறேன்னு கேட்காத அனுப்பாதீங்க இந்த கான்டென்ட்டு பேசுங்கிறது தான் ரொம்ப முக்கியம் ஸோ அதனால் இது படத்தோட வெற்றி விழாவாக தான் இதை நான் பார்க்குறேன் ஏன்னா இந்த டீம் அடுத்த படம் மார்க் மே மாதத்துக்கு ஷூட்டிங் கிளம்ப ரெடி ஆகிட்டாங்க ப்ரொடக்ஷன் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு இந்த தய அடுத்து ஒரு தயாரிப்பாளர் எல்லாமே படம் கொடுத்து அந்த வேலையும் அவங்க ஸ்டார்ட் பண்ணி போகிறாங்க ஸோ அதனால் இந்த மொத்த படக்குழுவுக்கும் பத்திரிக்கையாளர்களாகிய நீங்கள் உங்களுடைய வார்த்தைகள் அதுதான் அவங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும் போது நல்ல கருத்துக்களையும் நல்ல சிந்தனைகளையும் கொண்டு போய் சேர்க்க நீங்கள் எப்போவுமே தவறுனதில்லை அவங்களுக்கு ஒரு பெரிய பாராட்டத்துக்கில் இந்த படம் நல்லா வந்திருக்குங்கிறத படத்தை பார்த்துட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க நானும் இந்த கதை எனக்கு தெரியும் இந்த படத்தோட முன்னோட்டத்தை நம்ம எல்லாருமே பார்த்தோம் ஸோ இந்த படத்தை முதல் நாள் முதல் ஷோ பார்க்குற அவங்க நானும் ஒரு ஆவலோடு இருக்கேன் ஸோ ஒரு வெற்றி படமாக ஆமைட்டோம் கடைசியாக நாளைக்கு எலெக்ஷனு ஒரே ஒரு ரிகொஸ்ட்டு தான் ஏன்னா நேற்று இந்த புதிய தலைமுறையில் ஒரு ஃபினாலேண்ட் நடந்துச்சு போய் நிறையா பேசிட்டு வந்தோம் எல்லோரும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓட்டேஜ் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓட்டு போடணும்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம் ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓட்டு நாளைக்கு நடக்குமா இல்லையான்னு தெரியாது இந்த படம் கட்டாயம் ஹண்ட்ரட் பர்சன்ட் சீட் ஃபுல்லாகும் ஃபுல்லாகும் அதே நேரத்தில் சார் முதல் டிக்கெட்டை ஒரு நூறு டிக்கெட்டை நான் வாங்கிக்கிறேன் சார் இந்த படத்தோட நூறு டிக்கெட்டை நான் வாங்கிக்கிறேன் ஏன்னா ஒரு படத்து மேலே இருக்க கான்ஃபிடென்ட் என்னங்கிறத நம்ம நம்பாம ஒரு படம் பார்க்க வர்றவங்க நம்ம வைக்க முடியாது எனக்கு இந்த படத்து மேலே நம்பிக்கை இருக்குது நான் நூறு பேருக்கு இந்த படத்தை வாங்கி நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன் இதை போல் படத்தில் நம்பிக்கை இருப்பவர்கள் நீங்கள் ஒவ்வொருத்தருமே நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டுக்கு ப்ரமோட் பண்ணுற நல்லா இருக்குது பார்க்கலான்னு சொல்கிற ஒரு படமாகவும் இருக்கும் நாளைக்கு எலெக்ஷன் அப்படிங்கிறதுனால இந்த எலெக்ஷன் கமிஷனுக்கு நம்ம ஒரு ரெக்வஸ்ட் வச்சிடலாம் அந்த ஓட்டு போடுறவங்க போடாதவங்கன்னு ரெண்டு கேட்டகரி இருக்கும் கமல் சார் ஒரு டைலாக் சொல்லுவார் கெட் அதாவது நல்லவனுக்கு கிடைக்கிற எல்லா மரியாதையும் இந்த கெட்டவனுக்கு இந்த சமூகத்தில் கிடச்சிருது இது எப்படின்னு கேட்டு அவர் அந்த அழுதுகிட்டு அந்த விஷயம் ஒன்று சொல்லுவார் அப்போ ஓட்டு போடுறவங்களுக்கு கிடைக்கிற எல்லா மரியாதையும் ஓட்டு போடாதவருக்கு இந்த சமூகத்தில் கிடச்சிருது இது எப்படின்னு ஒரு ஒரு கொஸ்டின் இருக்கு இல்லையா ஏன்னா இதை நான் பேசும்போது நிறைய கமெண்ட்ஸு அதாவது என்னென்னா ஓட்டு போடுறது நம்மளோட உரிமை நம்மளோட கடமை என் உரிமை போடாமல் இருக்கிறதுக்கு என்னோட உரிமை அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க போடாமல் இருப்பது உங்களுடைய உரிமையாக இருக்கலாம் ஆனால் நீங்கள் போடாமல் இருப்பதனால் நிறைய பேரோட உரிமைகள் பறிக்கப்படுகிறது நிறைய பேரோட உரிமைகள் குறவலை நெறிக்கப்படுகிறது என்பதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க நீங்கள் போய் ஓட்டு போடாதனால அதனால் ஒரு எலெக்ஷன் கமிஷன் புதுசாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தா நல்லாயிருக்கும் அதாவது எப்படி ப்ரிவில்லேஜ் ஓட்டு போடுறவனுக்கான ஒரு ப்ரிவிலேஜ் கேட்டகரியில் அவனை கொண்டாந்து வைக்கணும் அப்படின்னா எப்படி இப்போ நம்ம வந்து ரயில்வேல வேலை பார்க்குறோம் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கும்போது அவங்களுக்கு ப்ரிவிலேஜ் கொடுக்குறாங்க நீங்கள் வேலை பார்க்குற அந்த ரயில்வே துறையில் நீங்கள் ஃப்ரீயாக ட்ராவல் பண்ணிக்கலாம் அவங்களுக்கு ஒரு ப்ரிவிலேஜ் சர்வீஸ் கொடுக்குறாங்க அந்த மாதிரி அரசாங்கம் ஒரு ப்ரிவிலேஜ் சிட்டிசன்ஷிப்பாக டிஜிட்டலாக நீங்கள் ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கலாம் ஓட்டு போடுறவங்க நீங்கள் சர்டிஃபிகேட் கொடுத்தீங்கன்னா நாளைக்கு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது இதை கேட்கலாம் நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது நீங்கள் இதை கேட்கலாம் இது ஒரு அத்தாட்சியாக நீங்கள் கொடுக்கும்போது ஒரு பெரிய சேஞ்ச் நடக்கும் அவருக்கும் எனக்கு என்ன டிஃப்ரென்ஸு இந்த சமூகத்தில் பொறுப்பாக இருக்கிறவங்களுக்கும் பொறுப்பாக இல்லாதவங்களுக்கும் என்ன டிஃப்ரென்ஸுங்கிறத எப்படி ஒரு கண்ட்ரி வந்து நீங்கள் சிட்டிசன்ஷிப் நீங்கள் கொடுக்கும்போது இந்த வேறுபாடு தான் ஒரு மரியாதையை உருவாக்கும் சமூகத்தில் ஓட்டு போடுறது தேவை ஆப்ஷன் கிடையாது இப்போ ஆப்ஷன் நினச்செல்லாம் வீட்டில் உட்காந்துருக்காங்க நோட்டால போட்டுக்கலாம் எதுக்குனாலும் வந்து போடுங்க நோட்டாவில் போடுறீங்களோ இல்லை இஷ்டப்பட்ட கட்சிக்கு போகிறீங்களோ அது உங்களுடைய விருப்பம் அதில் யாரும் தலையிடலை ஆனால் வந்து போடணுங்கிறது ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டி அப்போ எலெக்ஷன் கமிஷன் அடுத்து எத்தனையோ முயற்சிகளை காசை ஒவ்வொரு தடவையும் எலெக்ஷன் செலவை கட்சிக்காரங்க செலவு கூடுதலாக பண்ணிகிட்டு இருக்காங்களோ தெரியல எலெக்ஷன் வந்து நடக்கும்போது ஒவ்வொரு டைம் கேம்பெயினுக்கு கோடிக்கணக்கில் நம்ம செலவு பண்ணுறோம் ஆனால் வாட் இஸ் ரிசல்ட் கேட்டிங் த ரிசல்ட்ஸ் நோ எகைன் அங்கே வந்து ஒரு பெரிய தேக்கம் இருக்குது அப்போது ஒரு இடத்துல அவங்க அதை நோக்கி நகர்த்தணும் எப்படி ஆதார் கார்டு இன்னைக்கு வந்தோம்னா எல்லாரும் மா மா அந்த மாறிவிட்டோம் இன்றைக்கி வந்து நமக்கு கோவிட் டைமில் வந்து சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு தான் போகணுன்னு உடனே டிஜிட்டலாக நம்ம டவுன்லோட் பண்ணிக்கிட்டோம் அப்படி ஓட்டு போட்டுட்டு ஓட்டு போட்டதுக்கான ஆதாரத்தை நம்ம பதிவேற்றம் பண்ணிட்டா நமக்கு ஒரு டிஜிட்டல் சர்டிஃபிகேட்டை அரசாங்கம் கொடுத்தா நான் ப்ரிவிலேஜாக வந்து என்னோட போஸ்ட் சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணி பெருமையாக நான் சொல்வேன் நான் ஓட்டு போட்டேன்னு அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் ஒரு அரசாங்கம் ரிலேட்டடாக நம்ம வேலைக்கு போகும்போதோ ஒரு இடத்துல இன்டர்வியூக்கு போகும்போதோ இது ஒரு கூடுதல் ப்ரிவிலேஜாக ஆக்கப்படும் போது கட்டாயமாக ஓட்டு போடணுங்கிற எண்ணத்தை நம்ம முதல்ல எல்லாருக்கும் விதைக்கிற ஒரு விஷயமா இருக்கும் ஸோ மாற்றத்தை ஊக்கி நகர்வோம் நாளைக்கு அனைவரும் உங்களோட ஜனநாயகமியை ஆற்றுங்க சிறப்பாக அடுத்த ஒரு ஆட்சி யாராமே போனாலும் அவங்களுக்கு வாழ்த்துக்கூட நான் முடிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம்